காலில் விழுந்து அழுதேன் அவன்கிட்ட. அந்த டைம் வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு என்கிட்ட அவ்வளோ பேசிட்டு அந்த பொண்ணு கோச்சிக்கிச்சுன்னு அந்த பொண்ணு வீட்டுக்கு மூணு மணிக்கு போயிட்டு வாரணமாயிரம் சூர்யா மாதிரி இப்படி போய் நிற்கிறாரு. அந்த ஃபோட்டோ கூட என்கிட்ட இருக்கு. என்ன இவ்வளோ விஷயமும் அவன் பண்ணிட்டு கடைசியில என் மேல இந்த மாதிரி அப்படின்னு சொல்லும் போது எனக்கு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. என் கேரக்டர் வந்து தப்பா பேசும்போது அவரே சொல்றாரு, இந்த மாதிரி சண்டே வந்து அவர் வந்து என்கிட்ட பேசிட்டு போயிட்டாரு. சண்டே நான் எங்க போனேன்னு உனக்கு தெரியணும்ல, குழப்பமா இருக்கல, அந்த வீடியோ இருக்குன்னு கேட்டா அந்த அம்மா வந்து பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, அவங்க அப்பாவும் சித்தியும் வந்திருக்காங்க. ஐ மீன் ஜெய்சன் கிட்ட பேசுறதுக்கு. எல்லாரும் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆக போகுது, ஒரு வருஷமா பேச்சுவார்த்தை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி வச்சிருக்கான் ஜெய்சனு. அது டிவோர்ஸ் ஆயிடுச்சா என்னன்னு பேசுறதுக்காக அவங்க சித்திலாம் வரேன்னு சொன்னா இவர் போயிருக்காரு. இந்த அம்மா காஃபி கொடுக்குற மாதிரி அந்த வீடியோ அதுல இருந்துச்சு. அதை சொல்லிட்டே அவன் தூங்குறான். எல்லாமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் அமுச்சிட்டு இன்னொரு பர்சனலான பர்சனுக்கு நான் அமுச்சிட்டு நான் அவங்க மெசேஜ் நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு தேவை எவிடன்ஸ். இப்போ அந்த எவிடன்ஸ் இருக்கவே தான் என்னால் ப்ரூஃப் பண்ண முடியுது, நான் தப்பு பண்ணல, அவன் தப்பு பண்ணுறான்னு ப்ரூஃப் பண்ண முடியுது.